உள்ளூர் அன்பர்களுக்கும் வெளியூர் கலை எங்கள் ஆறு ரோஜா ஒரு வாய்ப்பினை கொடுத்து எங்கள் நாடகமன்ற கலை குழுமரால் இந்த புனிதமான மேடைதனை நடந்து கொண்டிருக்கும் நாடகத்தினுடைய தலைப்பானது தாயின் திருமணம் என்ற சமூக சீர்திருத்த நாவல் நடந்து கொண்டிருக்கும் இந்த காட்சியானது மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேசவர் மனைவி நாலு அது அந்தரங்கம் நடு அது பொது விஷயம் சொல்லுவாங்க தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற மகாராணி விடுதலை கட்டளைக்கு

அதன என்ன அவள சாதாரண போறாது மதி பண்ண தெரியுமா 8 லட்சம் வரை அது மதிப்பு எது மதிப்பு 8 லட்சம் பா 10 வீசக்கு போவாங்க 8 லட்சம் தான் காக்கி கோதன ابوல கோடி வெச்சி கிட்டி 8 லட்சம் போளே போளே போ எத்துமாடா போளே எத்து வே냐 ஏய் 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 ரெண்டு தேவுடி கையிலட்டு மாத்து வரமே

लिखियुनि <laughs> வந்தே கண்மறைத்தார் I'm ready. என்னாச்சு உனக்கு தேடி தேடி போனா பெரிய முஞ்சி பகதாம்பா பகதா அவ பூத்து உட்டிட்டுுற நந்து வள பாத்துது எல்லாம் அத்தா மண்டடி பகராணி மண்டடி இருக்கே உங்க இருவருக்கு வேலை கிடையாது நானும் என்னுடைய கணவரை கலந்து பேச போறேன் டாலருக்கு வானான்னு சொல்லல தண்ணி கலங்க தித்தமாவத்து கலந்துரு என்ன கலக்கலே கலகளே கலகே இருப்பாங்க குடும்ப ரகசியம் பேச போறோம் யார் அலுவலர் இருக்க கூடாது யாருக்கூடாது

போடடா போடா ரொம்ப நல்லது அம்மா पके